ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. நம்ம ஆல்ரெடி அமேசானில் ரெண்டு தடவை வந்து மைக் ஆர்டர் பண்ணோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆர்டர் பண்ணி ரீ அதாவது ஒரு வாட்டி போயிட்டு ரீப்ளேஸ்மெண்ட் வந்துச்சு. அதுவும் மோசமான கண்டிஷனில் தான் வந்துச்சு. ரெண்டாவது தடவை வந்ததும் மோசமான கண்டிஷனில் தான் வந்துச்சு. அதை வந்து ரிட்டர்ன் பண்ணிவிட்டு நம்ம பேமெண்ட் ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி கேட்டு வாங்கிட்டோம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எதேச்சியாக ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கும்போது தேவா க சிஸ்டம் சொல்யூஷன் சொல்லிட்டு சென்னையில் உள்ளவங்க ஒருத்தவங்க, அவங்ககிட்ட வந்து நம்ம இப்போ மைக் ஒன்று வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓப்பன் பாக்ஸ் மைக் வந்து, அதாவது மைக் வந்து நம்ம ஃப்ரெஷ் இருக்குது ஹோலிலேண்டு. அவங்ககிட்ட நம்ம வந்து ஓப்பன் பாக்ஸ் பீஸ் தான் ஒன்று வாங்கியிருந்தோம். ஓப்பன் பாக்ஸ் பீஸ்னால் எதுவுமே இருக்காது, ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை. சீல் கட் பண்ணிவிட்டு அவங்க ஓப்பன் பண்ணி பார்த்து கஸ்டமர் வேண்டான்னு கொடுத்துட்டு போன பீஸ் தான். அந்த மாதிரி பீஸ் தான் பார்த்தோம். எனக்கு வந்து நார்மலாக நான் அமேசானில் பார்த்ததை விட இவங்க சொன்ன ரேட் வந்து மினிமம் ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எனக்கு கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதிலிருந்து எனக்கு இந்த பா சீல் கட் பண்ணதுக்காக மட்டும் ஒரு தௌசண்ட் ருபீஸ் இதில் குறைச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நன்றி Deva system solutions Ayanavaram. Okay, இப்போ அதோட குயிக் அன்பாக்சிங், அதுக்கப்புறம் வந்து அமேசானில் நான் சந்தித்த பிரச்சனைகள், அதில் அன்பாக்சிங்கை பற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து இன்னொரு சேனலில் இருக்குது. அதை நான் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்பவே மோசமாக இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மைக்கு ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. பட் இதில் மைக்கையும் நான் செக் பண்ணி பார்த்தேன், குவாலிட்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாமே உள்ளே வந்து எந்த ஒரு ஆக்சசரிஸும் மிஸ் ஆகலை, எல்லா ஆக்சசரிஸும் பக்காவாக வச்சுருக்காங்க. எந்த ஒரு ஆக்சசரிஸும் மிஸ் ஆகாமல் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா உங்களுக்கு எதுவும் மைக் எதுவும் வாங்கணும், இல்லை வேறு ஏதாவது யூஸ்டு ட்ரோன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, டாய் ட்ரோன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Deva systems solutions sorry Deva solution system solution அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். அயனாவரம் அவங்க அட்ரஸ்ஸு, அவங்களோட காண்டாக்ட் நம்பரை வந்து நான் அந்த வீடியோவிலேயே இடையில மென் அந்த அன்பாக்சிங்லேயே வந்து மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்பவே அருமையான இதெல்லாம் பண்ணுறாங்க. நிறைய கேமராஸ் கூட பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஆக்ஷன் கேமராஸ் இதெல்லாம் பண்ணுறாங்க. என்னை பொறுத்தவரை எனக்கு ஓவரால் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் பர்ச்சேஸ் பண்ணதில், பர்சனலாக பர்ச்சேஸ் பண்ணதில், அமேசானில் இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சதில் இனிமேல் பர்ச்சேஸே பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ குயிக்காக ஒரு அன்பாக்சிங்கை பார்த்துருவோம். நன்றி, வாங்க பார்க்கலாம். ஹாய் நண்பா, ரெண்டு தடவை ஏமாந்ததுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட் டைமாக நம்ம ஒரு நல்ல ஒரு ப்ராடக்டை வாங்கியாச்சு. ஹோலிலேண்டோட ஒரிஜினல் மைக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸ்லேயே நம்ம வாங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா நான் இதை ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு வாட்டி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இதில் வந்து என்ன ஒரு ப்ராப்ளம் நம்ம இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்த மைக்கில் இருந்துச்சுன்னு. இப்போ மூணுலேயுமே சார்ஜிங் ஏறுது, அதனால தான் க்ரீன் கலர் லைட் எரியுது. பாக்ஸ் விட்டு எடுத்தாச்சுன்னா இந்த லைட் ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி இதாகும். பார்த்தீங்கன்னா இதுனா ஒர்க் ஆகுது, கேஸில் வைக்கும்போது சார்ஜ் ஆகுது. ஓகே, இந்த ப்ராப்ளம் தான் நம்ம அமேசானில் வாங்கும்போது இருந்தது. ரெண்டாவது ப்ராப்ளம் என்னென்னா கனெக்டர்ஸ் கனெக்டர்ஸாக மாற்றி கொடுத்து இது பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது வந்ததில் எப்படின்னா, இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளது சிஸ்டத்துக்குள்ளதுக்கு ஒரு மைக்கும், இதுக்குள்ளதுக்கு இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மைக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம அதையும் சரி பண்ணிட்டோம். அதுவும் இந்த இதில் இல்லை, எல்லாமே அதாவது மூணு கனெக்டருக்குமே இந்த ரெண்டு மைக்கும் ஜாயிண்ட் ஆகுது. அதையும் நம்ம இப்போ பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், இப்போ இதை கனெக்ட் பண்ணுறோமா, இதில் வந்து லைட் எரியும். இப்போ நம்ம பிளிங்க் ஆகி எரியுது பார்த்தீங்களா? நம்ம ஒரு மைக் எடுக்கும்போது இது ஸ்டாப் ஆகும்போது இதில் ஒரு மைக்கு ஒரு லைட் வந்து பிளிங்க் ஆகிற ஸ்டாப் ஆகி இதிலும் கனெக்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நாய்ஸ் கேன்சலேஷன் ஆனில் இருக்கிறதுனால க்ரீன் கலர் எரியுது. ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா ரெண்டாவது மைக் எடுக்க போகிறோம். ரெண்டாவது மைக் பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆகிட்டு இருக்கா. இப்போ இதுவும் கனெக்ட் ஆகும் பாருங்கள். ஸோ வாய்ஸ் குவாலிட்டி எல்லாமே நான் செக் பண்ணிட்டேன், சூப்பராக இருக்குது. அதோட எனக்கு ரெண்டாவது வந்த மைக்கில் ஒரு விஷயம் என்ன ஆச்சுன்னா, அமேசானில் இப்போ இதை நம்ம பார்த்துட்டோம், இதை நம்ம தனியாக வச்சுருவோம். இந்த கனெக்டரையும் கனெக்ட் பண்ணி தனியாக வச்சுருவோம். ரெண்டாவது எனக்கு மைக் வந்ததில் என்ன ஆச்சுன்னா, ஆக்சசரிஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஓகேவா? அந்த ஆக்சசரிஸை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம ஒரு அன்பாக்சிங் வந்து நம்ம இந்த வீடியோலேயே வந்து நான் போடுறேன் பாருங்கள். அமேசான் இது வந்து எனக்கு வந்து தேவா கம்ப்யூட்டர்ஸார் சிஸ்டம்ஸ்ன்னு தெரில, அவர்கிட்டருந்து வந்தது. அவரோட டீட்டெயில்ஸ் நான் வந்து இந்த வீடியோலேயே நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். அவரோட அட்ரஸ் எல்லாமே இதில் வந்து எனக்கு எல்லாமே இருக்குது. இது வந்து அந்த நெக்கில் போடுற அந்த பேண்டுக்குள்ளே விஷயம் இது வந்து ஓகேவா? இது வந்து நெக்கில் நம்ம வந்து அந்த மேக்னெட்டிக்கை வந்து இதில் கனெக்ட் பண்ணிட்டு நெக்கில் போட்டு மைக்கை யூஸ் பண்ணிக்கிறது. ரெண்டாவது வந்து இந்த ஸ்பாஞ்சு, ஓகேவா? இது வந்து ஒரு ஸ்பாஞ்சு, இன்னொரு ஸ்பாஞ்சு உள்ளே இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த கிளிப்ஸு, இந்த கிளிப்ஸ் தான் வந்து மிஸ் ஆயிருந்துச்சு. அதுலேயும் வந்து இந்த கிளிப்ஸ் இருந்துச்சு, மற்ற எல்லாமே மிஸ்ஸிங்கு. டோட்டல் ஒயர் கூட இல்லை. இந்த கிளிப்ஸ் நம்ம கிளிப் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கான கிளிப்ஸ் இது. இந்த கிளிப்ஸ் வந்து அதில் மிஸ்ஸிங்கு. ஸோ இப்போது நமக்கு இதில் எல்லாமே கிடச்சிக்கிடுச்சு. இதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம எங்கே வாங்கியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, தேவா சிஸ்டம்ஸ்ன்னு சொல்லிட்டு அவரோட பேர், அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கியிருந்தோம். அவங்க வந்து சென்னையில் கடை வச்சுருக்காங்க. அதாவது ஓப்பன் பாக்ஸ் பீசஸ் மற்றும் ஓப்பன் பாக்ஸ் நார்மல் பீசஸ் ரெண்டுமே விற்கிறாங்க அவங்க. தேவா சிஸ்டம்ஸ் இஆர் தமிழ்செல்வன் தேவராஜ் அவரோட இது. அவங்க இன்ஸ்டாகிராம் லிங்க் எல்லாமே நான் வந்து இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். மைக்கு எல்லாமே விற்கிறாங்க. இப்போ இது வந்து எனக்கு வந்து யாரோ ஓப்பன் பண்ணிட்டாங்க, அதை என்கிட்ட சொல்லி தான் என்கிட்ட கொடுத்தாங்க. இது ஓப்பன் பண்ணிட்டாங்க ப்ரோ, அதனால் இது எனக்கு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் லெஸ்ஸாகவே கிடச்சது எனக்கு. என்னென்னா இதோட லே ரேட் வந்து லெவன் தௌசண்ட் வரும், எனக்கு வந்து டென் தௌசண்ட் கிடச்சது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இதோட ப்ரைஸு அமேசானில் இதே சேம் ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து twelve thousand six fifty original Holy லேண்டோட கம்பெனிலேருந்து வாங்குறது. ரெண்டாவது செல்லர்ஸ் எல்லாம் விற்கிறாங்க லெவன் தௌசண்ட்க்கும் விற்கிறாங்க, லெவன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கும் விற்கிறாங்க. அதில் வந்தது எல்லாமே மட்டமாக இருந்துச்சு நண்பர்களே. இந்த வீடியோலேயே நான் வந்து அதை அடுத்து அட்டாச் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ராப்ளம். எனக்கு இது வந்தது இப்போ ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஏன்னா எல்லாமே எனக்கு தேவையான ப்ராடக்ட்ஸும் உள்ளே இருக்குது.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கும் வந்து கரெக்டான ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எனக்கு வந்து ப்ரைஸும் லெஸ்ஸாக கிடச்சிருக்கு. ஓகேவா? பாக்ஸ் ஓப்பனாக இருந்துச்சுன்னா, இப்போ அமேசான்லேயே வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பாக்ஸை வந்து இவங்க ஓப்பன் ஆயிடுச்சு, அதை வந்து திரும்ப ரிட்டர்ன் விற்க முடியாது அப்படிங்கும்போது அதோட ப்ரைஸை வந்து கொஞ்சம் குறைச்சி சேல்ஸ் பண்ணலாம். அதை வந்து அதுக்காண்டி நூறுரூபா மட்டும் குறைச்சிட்டு இதை வந்து நான் சேல்ஸ் பண்ணுறேன்னு பண்ணாச்சுன்னா யார் வாங்குவா? அதுதான் இங்கே அமேசானில் நடக்கிற விஷயம். ஓகேவா? அந்த இதுலேயே வந்து நான் அந்த வீடியோவையும் அட்டாச் பண்ணுறேன். அந்த பிரதர் அவங்களோட ஷாப் அட்ரஸ்ஸு, அவங்களோட இன்ஸ்டா ஃபேஸ்புக் ஐடியை நான் லிங்க் பண்ணுறேன். உங்களுக்கு எதுவும் தேவைன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் நேற்று ஆர்டர் பண்ணேன், எனக்கு இன்றைக்கி வந்துடுச்சு. ஸோ பெஸ்ட்டாக இருக்குது. அன்பாக்சிங் தான் நம்ம சேனலுக்காண்டி வாங்கினதுனால இதை அன்பாக்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நன்றி.